அந்த மன உளைச்சலை ஒதுக்கி வைக்கணும். ஒதுக்கி வைக்காம இந்த நியூரஸ்தினியா, செக்ஷுவல் நியூரஸ்தினியா அப்படிம்பாங்க, இந்த இம்போர்ட்டன்சி அப்படின்றத நம்ம நார்மல்சி கொண்டு வர முடியும். செக் பண்ணுங்க சார் அப்படின்னா ஒன்று ஃபாஸ்டிங் மட்டும் பண்ணுவாங்க, இல்லை ஃபாஸ்டிங்கு போஸ்ட் பண்ணுறது, அதாவது வெறும் வயிறு சக்கரை, இல்லை சாப்பிட்டு ஒன்றரை மணி நேரம் கழிச்சு சக்கரை, இல்லை எப்போனாலும் எடுக்கிற சக்கரை ரேண்டம் சொல்லுவாங்க.
முடியாதுங்க.
இதை செக் பண்ணிட்டு இல்லை அப்படின்னு நிறைய பேர் சொல்லிட்டு சர்க்கரையினோட அளவு அப்படின்னு சொல்லலாம்.
மொத்த
இப்போ உதாரணத்துக்கு சொல்கிறோம் அப்படின்னா இப்போ நம்ம டிசம்பர் மாதத்தில் இருக்கோம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். நவம்பர், செப்டம்பர், அதுக்கப்புறம் அக்டோபர் மூணு மாதமும் சக்கரை அளவு எவ்வளோ இருந்துச்சு அப்படின்னு காமிக்கிறதா ஒரு ஆவரேஜ் குளுக்கோஸ் பரிசோதனை பார்த்துக்கோங்க.
இந்த
அந்த பரிசோதனை ரிசல்ட் நார்மல் அப்படின்னா ஓகே, நம்ம சர்க்கரையை ஒதுக்கி அதிகப்படியான மன உளைச்சல் இருக்குன்னா ஃபர்ஸ்ட் அதை கம்மி பண்ணிடுங்க.
அதிகலாம்.
அதுக்கடுத்து ஒரு ஆரோக்கியமான சரி விகித உணவு அப்படின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, பேலன்ஸ்டு டயட். இந்த பேலன்ஸ்டு டயட் கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா எங்களுக்கு சுத்தமாக வந்து பார்த்தீங்கன்னா எரெக்ஷனே இல்லை, சுத்தமாக வந்து பார்த்தீங்கன்னா ஆக்டே பண்ண முடியல, அப்படிப்பட்டவங்க தான் வராங்க.
சுத்தமா
அப்படிப்பட்டவங்க வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ டக்குன்னு ரெடியாக முடியாது, it will take much time அப்படின்னு தான் சொல்லணும். பொதுவாக வந்து பாருங்க, அவங்க என்ன மீன் பண்ணுறாங்க அப்படின்னா ஆண்மை தன்மை குறைவு அப்படின்னாலே அவங்களுக்கு வந்து பாருங்க ப்ரீமெச்சூர் எஜாகுலேஷன் அப்படிம்பாங்க, இம்பர்ஃபெக்ட் எரெக்ஷன் அப்படிம்பாங்க. அப்படின்னா விரைப்புத்தன்மை போதுமானதாக இல்லை அப்படின்றது மீன் பண்ணுறாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா விரைப்புத்தன்மை ஓ ஓரளவுக்கு இருக்குங்க, ஆனால் வந்து சம் மினிட்ஸ்லேயே, அதாவது சம் மினிட்ஸ்ன்னு கூட அவங்க சொல்கிறது, சம் செகண்ட்ஸ்லேயே வந்து பார்த்தீங்கன்னா எங்களுக்கு எஜாகுலேஷன் வந்துடுது. ஹஸ்பண்ட் ஒய்ஃப் ரிலேஷன்ஷிப் இருக்கும்போது ஒய்ஃபே சொல்கிறாங்க திருப்தி இல்லை, டக்குன்னு வந்து செமன் வந்துடுது இப்படின்ற மாதிரி நிறைய பேர் கேட்குறது உண்டு. ஆக இந்த இம்போர்ட்டன்சி ஆண்மை குறைவுக்கு என்ன மாதிரி நம்ம உணவு முறைகள் எடுக்கணும் அப்படின்றத பார்க்கலாம். பொதுவாக வந்து பாருங்கள், நம்மளுக்கு ஆண்மை குறைவு இருக்குது அப்படின்னாலே சர்க்கரை இருக்கா அப்படின்றத ஃபஸ்ட்டு பாருங்கள். நீங்கள் நிறைய பேர் நான் கேட்பேன், டயபெட்டிக் இருக்கா சார் அப்படின்போது டயபெட்டிக்லாம் இல்லைம்மா எங்களுக்கு அப்படிம்பாங்க. எப்போ சார் செக் பண்ணிங்கன்னா நாங்கள் ஒரு வருஷத்துக்கு முன்னாடி செக் பண்ணுவேன்வாங்க. திருப்பி செக் பண்ணுங்க சார் அப்படின்னா ஒன்று ஃபாஸ்டிங் மட்டும் பண்ணுவாங்க, இல்லை ஃபாஸ்டிங்கு போஸ்ட் பண்ணுறது, அதாவது வெறும் வயிறு சக்கரை, இல்லை சாப்பிட்டு ஒன்றரை மணி நேரம் கழிச்சு சக்கரை, இல்லை எப்போனாலும் எடுக்கிற சக்கரை ரேண்டம் சொல்லுவாங்க. இதை செக் பண்ணிவிட்டு இல்லை அப்படின்னு நிறைய பேர் சொல்லிடுறீங்க. பொதுவாக வந்து பாருங்கள், இப்போ தான் ஃபஸ்ட்டு நம்மளுக்கு சக்கரை செக் பண்ணுறோம் அப்படின்னா ஓரல் குளுக்கோஸ் டாலரன்ஸ் டெஸ்ட் அப்படின்னு ஒன்று இருக்குங்க. அது வந்து கொஞ்சம் கஷ்டமான பரிசோதனை தான். டெய்லி லேபுக்கு போகணும், குளுக்கோஸ் கொடுப்பாங்க, குடிச்சிட்டு குடிச்சிட்டு ரத்தம் செக் பண்ணும். இப்போ அது கூட நாங்கள் டாக்டர்ஸ் வந்து சஜஸ்ட் பண்ணுறதில்ல. நம்ம என்ன பண்ணணும்னா இந்த ஹெச்பிஏஒன்சி அப்படின்ற பரிசோதனை பார்க்கணுங்க. இந்த ஹெச்பிஏஒன்சி அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா மூணு மாதத்துக்கான மொத்த சர்க்கரையினோட அளவு அப்படின்னு சொல்லலாம். இப்போ உதாரணத்துக்கு சொல்கிறோம் அப்படின்னா இப்போ நம்ம டிசம்பர் மாதத்தில் இருக்கோம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். நவம்பர், செப்டம்பர், அதுக்கப்புறம் அக்டோபர் மூணு மாதமும் சர்க்கரை அளவு எவ்வளோ இருந்துச்சு அப்படின்னு காமிக்கிறதா ஒரு ஆவரேஜ் குளுக்கோஸ் லெவல். இதுதான் வந்து பார்த்திங்கன்னா ஹெச்பிஏஒன்சி அப்படின்ற பரிசோதனை. இந்த பரிசோதனை பார்த்துக்கோங்க. அந்த பரிசோதனை ரிசல்ட் நார்மல் அப்படின்னா ஓகே, நம்ம சர்க்கரையை ஒதுக்கி வச்சிடலாம். ரெண்டாவது வந்து பாருங்க, அதிகப்படியான மன உளைச்சல் இருக்கா, அந்த மன உளைச்சலை ஒதுக்கி வைக்கணும். ஒதுக்கி வைக்காம இந்த நியூரஸ்தினியா, செக்ஷுவல் நியூரஸ்தினியா அப்படிம்பாங்க. இந்த இம்போர்டன்சி அப்படின்றத நம்ம நார்மல்சி கொண்டு வர முடியாதுங்க. அதிகப்படியான மன உளைச்சல் இருக்குன்னா ஃபஸ்ட்டு அதை கம்மி பண்ணிடுங்க. அதுக்கடுத்து ஒரு ஆரோக்கியமான சரி விகித உணவு அப்படின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, பேலன்ஸ்டு டயட். இந்த பேலன்ஸ்டு டயட் கண்டிப்பாக வேணும். இப்போ பேலன்ஸ்டு டயட் அப்படின் போது நம்ம என்ன பண்ணணும்? ஒன்றும் இல்லைங்க, நம்ம வந்து நான்வெஜ் சாப்பிட்றவங்க, கவுச்சி சாப்பிட்றவங்க அப்படின்னா வாரத்தில் மூணு நாள் நீங்கள் கவுச்சி எடுத்துக்கலாம். என்னென்ன எடுத்துக்கலாம்? ஆட்டுக்கறி எடுத்துக்கலாம், அதே மாதிரி மீன் எடுத்துக்கலாம். இந்த ஆயிஸ்டர்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆயிஸ்டர்ஸ்னால் இந்த சிப்பி, இந்த சிப்பி வந்து பாருங்கள் நிறைய வந்து மைக்ரோநியூட்ரியன்ஸ் இருக்குது, ஜிங்க் இருக்குது, ஆண் மலட்டுத்தன்மை போக்கக்கூடிய தன்மை போக்கக்கூடிய நியூட்ரியன்ஸ் அதில் நிறைய இருக்குது. ஆக வந்து பாருங்கள், அதே மாதிரி இந்த இம்போர்ட்டன்சியை போக்கக்கூடிய தன்மையும் அதில் நிறைய இருக்குது. அப்போ அந்த சிப்பி வந்து நம்ம எடுத்துக்கலாம், சரிங்களா? முட்டை டெய்லியே கூட ஒரு ஒரு முட்டை எடுத்துக்கலாம். எண்ணெய் கம்மியாக போட்டு சமைக்க சொல்லுங்கள், அது ஒன்று ஃபாலோ பண்ணிக்கோங்க. இல்லைங்க நாங்கள் வந்து நான்வெஜ் சாப் சாப்பிட மாட்டோம், நாங்கள் சைவமார்கள் அப்படின்ற பட்சத்தில் நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா முளைக்கட்டின பயிறு வகைகள், தினம்தோறும் முளைக்கட்டின பயிர் வகைகள் ஒரு ஒரு புடி எடுத்துக்கலாம். இந்த முளைக்கட்டின பயிர் வகைகள் அப்படின்னாலே நம்மளுக்கு என்ன வரும்? நம்மளுக்கு வந்து பாருங்கள் காராமணி வரும், அதுக்கப்புறம் வந்து பச்சை பயிர் வரும், அதுக்கப்புறம் மூக்கடலை, வேர்க்கடலை, கொள்ளு கூட நல்லா முளை வரும். ஆனால் கொள்ளு வந்து பாருங்கள் ரொம்ப சூடு, அதனால கொள்ளு நம்ம சாப்பிட்றோம் அப்படின்னாலே ரொம்ப கம்மியாக தான் எடுக்கணும். அதே மாதிரி கொள்ளுனோட ஹீட்டை காம்பன்சேட் பண்ணுறதுக்கு அது எடுக்கிற மெத்தடே இருக்குங்க. ஒரு டீஸ்பூன் ரெண்டு டீஸ்பூன் கொள்ளு அப்படின்னா ரெண்டு டீஸ்பூன் பச்சை பயிறு போட்டு தான் நம்ம வந்து சுண்டலே செய்யணும், அப்படி தான் சாப்பிடணும். ஆக அது ஞாபகம் வச்சுக்கோங்க. அதுக்கும் மேலே சுண்டல் செஞ்சுட்டு கொஞ்சம் லெமன் பிழிஞ்சு விட்டுணும் அதில் அந்த ஹீட்டை வந்து செட்டில் பண்ணுறதுக்கு, இல்லைன்னா மோர் குடிச்சிடணும். இது பார்த்துக்கோங்க. இந்த மாதிரி நான்வெஜ் சாப்பிடாதவங்க முளைக்கட்டின பயிறு வகைகளை டெய்லி ஒரு ஒரு புடி எடுத்துக்கலாம், சரிங்களா? இதை ஃபாலோ பண்ணிக்கோங்க. தினம்தோறும் நான்வெஜ் சாப்பிடாதவங்க முளைக்கட்டின பயிர் வகை, மதியானம் வந்து பார்த்திங்கன்னா கம்பல்சரி ஒரு கப்பு கீரை, ஒரு கப்பு பொரியல் அது எடுத்துக்கோங்க, சரிங்களா? இதை ஃபாலோ பண்ணணும். தண்ணி ஒரு நாளைக்கு மூணு லிட்டர் குடிச்சுக்கோங்க. இதுக்கும் மேலே வந்து பாருங்கள் ஃப்ரூட்ஸில் வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னா இந்த வாட்டர் மெலான் இருக்குது பார்த்தீங்களா, தர்பூஸ். இந்த தர்பூஸ்லாம் வந்து என்ன சொல்லுவாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா நேச்சுரல் வயக்ரா அப்படிம்பாங்க. இந்த தர்பூஸ், அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா மாதுளம் பழம், இதெல்லாம் எடுத்துக்கலாம். மாதுளம் பழம், ஸ்ட்ராபெரிலாம். இப்போல்லாம் வந்து பாருங்கள் யாருக்கும் இந்த தர்பூஸு, மாதுளம் பழம், ஸ்ட்ராபெரிலாம் வேலையே செய்யறதில்ல. காரணம் என்ன அப்படின்னா யாரும் வந்து இப்போ தான் லைட்டாக ஸ்டார்ட் ஆகுதுங்க, அப்படி வர்றதே இல்லை. மொத்தமாக வந்து பார்த்திங்கன்னா எங்களுக்கு சுத்தமாக வந்து பார்த்திங்கன்னா எரெக்ஷனே இல்லை, சுத்தமாக வந்து பார்த்திங்கன்னா ஆக்டே பண்ண முடியல, அப்படிப்பட்டவங்க தான் வராங்க. அப்படிப்பட்டவங்க வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ டக்குன்னு ரெடியாக முடியாது, it will take much time அப்படின்னு தான் சொல்லணும். ஆக இவங்கெல்லாம் வந்து பாருங்கள் ஏறக்குறைய ஒரு ஆறுலேருந்து எட்டு மாதம் இந்த மாதிரி உணவு முறைகள்லாம் எடுத்து அதுக்கான வைத்தியமும் பண்ணும்போது அவங்க நார்மல்சி வருவாங்க. ஆனால் இப்படிப்பட்டவங்களுக்கு எக்ஸ்பெக்டன்சி எப்படி இருக்கும், அவங்களோட எக்ஸ்பெக்டேஷன் எப்படி இருக்கும் அப்படின்னா இப்போ நாங்கள் செய்கிறோம்னா இப்போ உடனே நார்மல் ஆயிடணும் அப்படின்ற மாதிரி நினைப்பாங்க. அப்படி முடியாது. அதுக்கு வந்து பாருங்கள் நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஸ்டிமுலேட்டர்ஸ் தான் கொடுக்கணும். அதாவது உணர்ச்சியை தூண்டக்கூடிய வைத்திய முறைகள் தான் பண்ணணும். ஆனால் உணர்ச்சியை தூண்டக்கூடிய வைத்திய முறைகளோ மாத்திரைகளோ நம்ம கொடுக்கும்போது என்ன ஆகும் அப்படின்னா ஆல்ரெடி நம்மளுக்கு இருக்கிற கொஞ்சம் நெஞ்சம் ஒரு எரெக்ஷனும் வந்து பார்த்திங்கன்னா சுத்தமாக இல்லாமல் போயிடும். அப்போ நம்ம எப்படி வைத்தியம் பண்ணணும்? சத்து மாத்திரை கொடுத்து கொடுத்து உணவியல் மாற்றம், வாழ்வியல் மாற்றம், சத்து மாத்திரை அப்படி பண்ணும்போது தான் அவங்க கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக நார்மல்சி வருவாங்க. ஒரு லிஃப்டே இல்லாத ஒரு பத்து அடுக்கு பில்டிங் அப்படின்னு வச்சுக்கோங்களேன், டேரெக்டாக நம்ம பறந்து போய் மேலே உட்காந்துட முடியாது இல்லையா? ஸ்டெப் பை ஸ்டெப்பாக ஏறணும் இல்லைங்களா? ஆக அந்த மாதிரி பண்ணுறது தான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பெஸ்ட் மெத்தடாலஜியாக இருக்கும். சரி, அப்போ இவங்க என்ன பண்ணலாம்? தர்பூஸ் டெய்லியே வந்து வாட்டர்மெலன் ஜூஸ், அதாவது தர்பூஸ் ஜூஸு, ஸ்ட்ராபெரி ஜூஸு, இல்லைனா மாதுளம்பழம் ஜூஸ், சர்க்கரை போடாமல் எடுத்துக்கணும், இல்லைனா பழங்களாக சாப்பிட்டுக்கலாம். இந்த மாதிரி உணவு முறையை எடுக்கணும். கூட வந்து பாருங்கள், நாங்கள் ஒரு மில்க் ஷேக் சஜஸ்ட் பண்ணுவோம். அது என்ன அப்படின்னா, தினம்தோறுமே காலையில் அந்த மில்க் ஷேக் எடுக்கலாம். அந்த மில்க் ஷேக் சாப்பிடும்போது நம்மளுக்கு பசியே பெருசாக எடுக்காது. வேணும்னா நீங்கள் சாப்பிடுங்க, தப்பு இல்லை. அது என்ன மில்க் ஷேக்னா, நைட்டே வந்து பாருங்கள், ரெண்டு பேரிச்சம்பழம், ஒரு முப்பது காஞ்ச திராட்சை, ஒரு எட்டு பாதாம் பருப்பு, ஒரு பெரிய டேபிள் ஸ்பூன் பூசணி விதை, ஒரு டேபிள் ஸ்பூன் பார்த்தீங்கன்னா சியா விதைகள் அப்படின்றது கேளுங்க, சூப்பர் மார்க்கெட்லேயே கிடைக்கும் சியா சீட்ஸு. இது கூட வந்து பார்த்தீங்கன்னா முருங்கை பிசன் அப்படின்றது நாட்டு மருந்து கடையில் கேட்கும். ஒரு புளியாங்கொட்டை அளவுக்கு முருங்கை பிசன், முருங்கா பிசன் அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா கிடைக்கும். அது வந்து ஒரு புளியாங்கொட்டை அளவுக்கு, ஒரு புளியாங்கொட்டை அளவுக்கு பாதாம் பிசன். இந்த முருங்கை பிசன் பாதாம் பிசன் மட்டும் நைட்டே ஊற வச்சுடுங்க. இல்லை எல்லாத்தையுமே நைட்டே ஊற வச்சுட்டு மறுநாள் காலையில் ஒரு பெரிய கிளாஸ் பால் போட்டு பிளெண்டரில் அடித்து ஒரு மில்க் ஷேக் குடிச்சிடலாம். இதுக்கு எதுவும் இனிப்பெல்லாம் தேவையில்லை, அதுவே இனிப்பாக இருக்கும். வேணும்னா தேன் போட்டுக்கோங்க. இதை ரெகுலராக குடிச்சிட்டு கூட வந்து பாருங்கள், இதுக்கு எத்தனையோ ஹெர்ப்ஸ் இருக்குது. அதாவது சதாவரி, ஓகேங்களா, தண்ணீர் விட்டான் கிழங்கு, பூனைக்காளி, அமுக்குறாங்கிழங்கு, அஸ்வகந்தா அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி எத்தனையோ ஹெர்ப்ஸ் இருக்குது. இந்த மாதிரி ஹெர்ப் ரிலேட்டட் ஜின்சங், இந்த மாதிரி ஹெர்ப் ரிலேட்டட் மெடிசன்ஸ்லாம் எடுக்கும்போது அந்த ஒரு சிக்ஸ் டு எயிட் மந்த்ஸில் அப்படி அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக நார்மல்சி வந்துட முடியும். இதுவும் சாத்தியம் அப்படின்றத நல்லா தெளிவாக புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன்.